அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸதகத்துல் ஃபித்ர் என்பது என்ன? அது யார் யாருக்கு கடமை? அதை கொடுக்கும் அளவு என்ன? முதலில் ஸதகத்துல் ஃபித்ர் என்றால் என்ன? ஈதுல் ஃபித்ருடைய நாளில் எந்த சதக்காவை ஏழைகளுக்கு கொடுப்பது வாஜிபோ அதை தான் ஸதகத்துல் ஃபித்ர் என்று கூறுகிறோம். இரண்டாவது, ஸதகத்துல் ஃபித்ர் கொடுப்பது யார் யாருக்கு கடமை? எவர் நோன்பு பெருநாளன்று ஜகாத் கடமையாகும் அளவுள்ள பொருளுக்கு உரிமையாளராக இருக்கிறாரோ அல்லது தன்னுடைய சொந்த உபயோகத்தை விட அதிகமான உடை, பாத்திரம், ஃபர்னிச்சர், அலங்கார பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் அல்லது தேவைக்கு அதிகமான வீடு, இடம் முதலானவை ஜகாத்தின் நிசாப் அளவுக்கு இருக்குமானால் அதன் ஒரு வருடம் பூர்த்தியாக விட்டாலும் சரியே, அப்படிப்பட்ட முஸ்லிமான ஒவ்வொரு ஆண் பெண் மீதும் ஸதகத்துல் ஃபித்ர் கடமையாகும். மூன்றாவது, ஸதகத்துல் ஃபித்ர் கொடுக்க வேண்டிய அளவு என்ன? இதன் அளவை இரண்டு விதமாக கொடுக்கலாம். ஒன்று, ஒரு மரக்கால் தொழிற்கோதுமை அல்லது ஒரு மரக்கால் பேரித்தம்பழம் அளவு கொடுப்பது. ஒரு மரக்கால் என்பது மூன்று கிலோ நூற்றி ஐம்பது கிராம் ஆகும். இரண்டாவது விதம், அரை மரக்கால் மணிக்கோதுமை, அதாவது ஒன்று கிலோ ஐநூற்றி எழுபத்தைந்து கிராம். இதன் விலையையும் கொடுக்கலாம். இப்பொழுது உங்களுக்கு ஸதகத்துல் ஃபித்ர் என்றால் என்ன, அது யார் யாருக்கு கடமை, அதன் கொடுக்கும் அளவு போன்றவை தெளிவாக இருக்கும் என நம்புகிறோம். இந்த வீடியோவால் நீங்கள் பயனடைந்திருந்தால் லைக் செய்து உங்களின் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் மற்றவருக்கும் ஷேர் செய்து பிறருக்கும் நன்மை கிடைக்க வழிகாட்டுங்கள். இது போன்ற வீடியோக்களை பார்த்து பயன்பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும்.